லைலா மஜ்னூன் அவங்களோட சம்பவத்தில் ஒரு அழகான விஷயம் ஒன்று இருக்கு. என்னண்டா, அந்த ஊர்வாசிகள் வந்து மஜ்னூன்ட்ட சொல்கிறாங்க, லைலா அப்படி ஒன்றும் பெரிய அழகி இல்லையே அப்படின்ட்டு. அப்போ அதுக்கு மஜ்னூன் சொல்கிறாரு, லைலாவை நீங்கள் மஜ்னூன்ட கண் கொண்டு பார்க்கலையே அப்படின்ட்டு. அதாவது அந்தந்த ரசனையை, அவரவர் ரசனையை அவரவரூடாக மட்டும்தான் அதை புரிஞ்சு கொள்ள முடியுமே தவிர இன்னொருத்தரால் இன்னொருத்தர ரசனையோ அவரை விருப்பு வெறுப்பையோ உணர்ந்து கொள்ளவும் முடியாது, புரிஞ்சு கொள்ளவும் முடியாது. அவரவர தேவை, அவரவர ரசனை, அது அவரவருக்குத்தான் மிக தெளிவு. எங்கட பாப்பா சொல்லுவாங்க, அல்லாஹ் நமக்கு வழங்கினதில் எது நம்மள்கிட்ட இருக்கோ அதை நம்ம முழுமையாக அழகாக ரசித்து அனுபவிக்கணும். அது ஊடாக அல்லாஹ்க்கு நன்றி செலுத்தணும். அதில் பரக்கத் இருக்கி. ல இன் ஷக்கர்தும் ல அசீதன்னக்கும்.